வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கிறது எந்த திருத்தலம் அப்படின்னா, அதாவது பொள்ளாச்சி அருகே உள்ள செஞ்சேரி மலை, அதாவது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள செஞ்சேரி மலையில் இருக்கிற முருகர் கோயிலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அங்கே முருகர் கோயில் மட்டும் இல்லை, கைலாசநாதர் கோயில், அம்மா கோயில் எல்லாமே இருக்குது. அதுபோக விஷ்ணுக்கு ஒரு கோயில் இருக்குது, மகாவிஷ்ணுக்கு. அப்புறம் காலபைரவர் கோயில், நவகிரக கோயில்னு நிறையா இருக்குது. இந்த கோயில் ஒரு மலை கோயிலாகும். அதாவது சுற்றியுமே தென்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு மாவட்டம் அப்படின்னா அது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பொள்ளாச்சி தான். பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ எங்கே பார்த்தாலுமே பூரா சுற்றி தென்னை மரங்களாக தான் காட்சியளிக்கும். அந்தளவுக்கு தென்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு நகரம்னா பொள்ளாச்சி தான். அந்த பொள்ளாச்சியில் இருக்கிற, பொள்ளாச்சிக்கு அருகே இருக்கிற செஞ்சேரி மலை கோயில் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா இது காலபைரவர் கோயில். காலபைரவருக்குன்ட்டு தனியாக ஒரு கோயில் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவகிரக கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இது பெரிய மூலஸ்தான கோயில், மந்திர வடிவேல் வருக வருக. இதில் என்ன ஒரு இதுனா, உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளார வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே இருக்கிற தலங்களையெல்லாம் நான் காமிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக நான் வருந்துறேன். இங்கே ஒரு மிகப்பெரிய வேல் வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த சுற்றியுமே இருக்கிற தென்னை மரங்கள் பாருங்கள். சுற்றி தென்னை மரங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு தெரியுங்களா? அந்த நேரம் அது வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். நீங்கள் அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு பூரா தென்னை மரங்கள் மட்டும்தான் காட்சியளிக்கு. அந்தளவுக்கு வீடியோ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும். இது செஞ்சேரி மலையோட சின்ன ஒரு கிராமம். இப்போ இந்த செஞ்சேரி மலைக்கு எந்தெந்த வழியாக வரலாம் அப்படின்னா, அதாவது பொள்ளாச்சியிலேருந்து வரணும்னா நெகமம் வழியாக வரலாம். பல்லடத்துலேருந்து வரணும்னா பொள்ளாச்சி ரோடு வழியாக வந்துட்டு செஞ்சேரி பிரிவு கிட்ட மறுபடியும் லெஃப்டில் கட் பண்ணோம்னா இந்த செஞ்சேரி மலைக்கு வந்துடலாம், சுல்தான்பேட்டையை தாண்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரணும்னா பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா நேராக வந்தால் செஞ்சேரி மலைக்கே வந்துடும் அந்த ரோடு. இப்படி மூணு வழியில் வரலாம். அதாவது செஞ்சேரி மலைக்கு மூணு வழியாகவும் வரலாம். அந்த அளவுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை சுற்றி வர போகிறோம். நம்ம மலையை சுற்றி பூரா வெறும் பில்டிங் மட்டும்தான் இருக்குது. இதில் காம்பவுண்ட் வால் நல்லா பெருசாக கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் தல வரலாறு பற்றி சொல்கிறதுக்கு நான் இங்கே யாருக்கிட்ட கேட்கல. ஏன்னா அவங்க வீடியோவே எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. அதனால் கேட்கல. கோயிலுக்குள்ளே வீடியோவே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. வெளியில் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் இப்போ நம்ம வெளியில் மட்டும்தான் எடுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வரப்போகிறது பார்த்திங்கன்னா இப்போ அதாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு படிக்கட்டு வழியாகவும் வரலாம். அதே நேரத்தில் கோயிலுக்கு கிரிவலம் இருக்குது. அந்த கிரிவலத்தை சுற்றுற போது பார்த்திங்கன்னா அங்கே மேலே தார் ரோடு ஒன்று வரும். அந்த ரோடு வழியாக வந்தால் நேராக நம்ம கோயிலுக்கு கார் பைக்லேயும் வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது கோயிலோட பேக் சைடு. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோயிலோட பேக் சைடு வழியாக தான் அந்த தார் ரோடு வழியாக வர்றதுக்கு மலைப்பாதை அமைச்சிருக்கிறாங்க. பாதையெல்லாம் அவ்வளோ அழகாக அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து இது வந்து ஒரு அரசாங்கத்தால் நடத்தப்படுற கோயிலுங்கிறதுனால இங்கே அலுவலகம் இருக்குது.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுகவின் நிர்வாகிகள் பெரும்பாலானோருக்கு தலைமை மீது விசுவாசம் இல்லை என EPS தற்போது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக வெற்றி பெற வேண்டும் என நிர்வாகிகள் பலர் பணியாற்றவில்லை எனவும் EPS தெரிவித்திருக்கிறார்.
இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த தலம்தான் வந்து மகாவிஷ்ணுவோட சந்நிதி. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு கோயில் என்னென்னா நவகிரக கோயில்.
நவகிரக கோயில். 9 சாமிகளும் உள்ளே இருக்கிறாங்க. நாம் ஒரு முறை சுற்றி வந்துடலாம் நவகிரகத்தை. ஏன்னா இது 9 முறை சுற்றணும். 9 முறை சுற்றுற அளவுக்கு நம்மளுக்கு கால் வசதி கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கால பைரவர் கோயில். இங்கே வந்து விளக்கு, நெய் தீபம் இதெல்லாம் ஏற்றுறதுக்கு வந்துட்டு தனியாக இங்கே வச்சுருக்குறாங்க. இங்கே மட்டும்தான் ஏற்றணும். பார்த்திங்கன்னா அழகாக மந்திர வடிவேல் வருக வருகன்னு மேலே அழகாக வச்சுருக்குறாங்க. அந்த கோயிலோட இதுதான் என்ட்ரன்ஸு.
இல்லைங்க, நான் மட்டும் தான் வந்தேங்க. வண்டியில் வந்தேங்க. சரிங்கக்கா.
மனைவி வந்துட்டு நவகிரகத்தை சுற்றுறாங்க. இதுதான் அந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு உண்டான இடம். இந்த வேல் மிகப்பெரிய வேல். படிக்கட்டு வழியாக வர்றதுன்னா இந்த வழியாக இறங்கி வரலாம்.
அதெல்லாம் சும்மாங்க. அப்படியே
இந்த வழியாக வந்தால் படிக்கட்டு வழியாக வரலாம். அதாவது படிக்கட்டுக்கு வளைஞ்சு வளைஞ்சு வரும். ஆனால் கீழே படிக்கட்டுலேருந்து மேலே ஏறி வரும்போது அங்கங்கே தனித்தனியாக களைப்பு நீங்கிறதுக்காக கோயில் இருக்குது. நம்ம அந்த கோயிலில் போய் படிக்கட்டில் மேலே ஏறி வந்து அங்கங்கே இருக்கிற கோயிலில் சாமி கும்பிட்டு மறுபடியும் மேலே ஏறுறப்போ அந்த கொஞ்சம் நேரம் அந்த ரெஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. படிக்கட்டெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதுதான் வந்து செஞ்சேரிமலை கிராமம். சுற்றிலும் தென்னை மரங்கள் சூழ்ந்த பச்சை பசேல் என்று.
கை நல்லா இது மூஞ்சிலே ஒரு மாதிரி இடம் மாதிரி இருக்குது. இப்போ ஓகே, இப்போ ஓகே, இப்போ ஓகே.